இன்று எம்மத்தியிலே நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம்தான், நமக்கு விருப்பமான ஒரு விடயத்தையோ அல்லது விருப்பமான நபரையோ நாங்கள் இழந்துவிட்டால் நாங்கள் அப்படியே கவலையில் ஆழ்ந்து விடுகிறோம். எம்முடைய உள்ளம் எல்லாம் அப்படியே சுக்குநூறாகி விடுகிறது. அந்த கவலையிலிருந்து எமக்கு மீள முடியாமல் வருகிறது. ஆக அருமையானவர்களே, இதற்கு இஸ்லாம் ஒரு சொல்யூஷனை கற்றுத்தருகிறது. நாம் விரும்பிய ஒரு விடயத்தை இழந்து விட்டால், நாம் விரும்பிய ஒரு நபரை நாங்கள் இழந்துவிட்டால், இந்த விடயத்தை செய்யும் பொழுது அதைவிட மிகச் சிறந்த ஒரு விடயத்தையோ அதைவிட மிகச் சிறந்த ஒரு நபரையோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அருளுகிறான். அது என்ன விடயம், அதை பற்றி இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த விடயத்தை நாங்கள் பார்ப்பதற்கு முன்னால் நான் புதிதாக Arham Usmani Umari ஒஃபிஷியல் என்ற ஒரு சேனலை ஆரம்பித்திருக்கிறேன். இதிலே ஆறு பாடங்களை நான் நடாத்தி கொண்டு வருகிறேன். உங்களுக்கு தஃப்சீர் பாடத்தை படிக்க விருப்பமா, ஹதீஸ் பாடத்தை படிக்க விருப்பமா, இதே போல சஹாபாக்களுடைய வரலாறு, நபிமார்களுடைய வரலாறு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு, இதே போல பெரும் பாவங்கள் பற்றிய விடயங்களையும் நீங்கள் படிக்க விருப்பம் என்று சொன்னால் அதிலே நீங்கள் தாராளமாக படித்துக் கொள்ளலாம். அந்த சேனலுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். நீங்களும் அந்த சேனல் ஊடாக அதிகமான பிரயோஜனங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்று நம்மத்தியிலே அதிகமான பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த பிரச்சனைகளில் முக்கியமான ஒரு விடயம்தான், நாம் விரும்பிய ஒரு விடயத்தையோ அல்லது நாம் விரும்பிய ஒரு நபரையோ நாங்கள் இழந்து விட்டால் எம்மால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. இதனால் மிகப்பெரிய கவலைக்குள் நாங்கள் மூழ்கிவிடுகிறோம். சில சந்தர்ப்பங்களில் இதை தாங்க முடியாமல் சிலர் என்ன செய்கிறார்கள், தற்கொலை செய்து கொள்கிறார்கள். சிலர் என்ன, அவர்களுடைய மனநலம் அப்படியே பாதிக்கப்பட்டு அவர்கள் சுய நினைவையை இழந்து விடுகிறார்கள். ஆனால் அருமையானவர்களே, இப்படியாப்பட்ட விடயங்கள் எம்மத்தியிலே நடக்கும் பொழுது இஸ்லாம் முக்கியமான ஒரு சொல்யூஷனை நமக்கு கற்றுத் தருகிறது. இஸ்லாம் பூர்த்தியாக்கப்பட்ட மார்க்கம். எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு இலகுவான முறையில், எளிய முறையில் தீர்வை தரக்கூடிய மார்க்கம் தான் இந்த இஸ்லாம். சின்னஞ்சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது தலை போகக்கூடிய அளவுக்கு பிரமாண்டமான பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா விடயத்திற்கும் இஸ்லாம் சொல்யூஷனை சொல்லித் தருகிறது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் ஒரு விடயத்தை இழந்து விட்டாலோ அல்லது நாம் விரும்பக்கூடிய எமக்கு முக்கியமான ஒரு நபரை நாங்கள் இழந்து விட்டாலோ இந்த விடயத்தை செய்யும் பொழுது அதைவிட மிகச் சிறந்த எம்முடைய உள்ளம் விரும்பக்கூடிய அவரை விட மிகச் சிறந்த ஒரு நபரை, நம்முடைய மனம் விரும்பக்கூடிய ஒருவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருகிறார். அல்லாமா இப்னு அசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய உசுதுல் காபா ஃபி மஅரிஃபத்தி ஸஹாபா என்ற கிதாபுல குறிப்பிடுறாங்க. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களில் மிக முக்கியமான ஒருவர் தான் உம்மு சலமா பின்து அபி உமையா அல் குரஷியா அல் மஹ்சூமியா ரதியல்லாஹு அன்ஹா. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர்கள் திருமணம் முடிப்பதற்கு முன்னால் அபு சலமா பின் அப்துல் அசத் அல் மஹ்சூமி என்ற சஹாபியை இவர்கள் திருமணம் முடித்திருந்தார்கள். இந்த இருவரின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான்கு குழந்தைகளை அருளினான். சலமா, உமர், துர்ரா, ஜைனப் என்ற நான்கு குழந்தைகளை அல்லாஹ் இவர்களுக்கு அருளினான். இந்த குழந்தைகளில் சலமா என்பவர் மிக முக்கியமானவர். இவரை வைத்து தான் இந்த குழந்தையுடைய தாய்க்கும் தந்தைக்கும் புனை பேர் வந்தது. அதாவது அபு சலமா என்பதாகவும் உம்மு சலமா, அபு சலமா என்று சொன்னால் சலமாவுடைய தந்தை, உம்மு சலமா என்றால் சலமாவுடைய தாய் என்று கருத்து. இஸ்லாத்திலே புனை பெயர்களை வைத்து கூப்பிடுவதற்கும் அனுமதி இருக்கிறது. உதாரணமாக நம்முடைய குழந்தை அப்துல்லா என்று இருந்தால் எங்களை அபு அப்துல்லா என்று கூப்பிட முடியும். இதே அடிப்படையில் தான் சலமா என்ற குழந்தையுடைய தந்தைக்கு அபு சலமா என்பதாகவும் அந்த குழந்தையுடைய தாய்க்கு உம்மு சலமா என்பதாகவும் சொல்லப்படுகிறது. உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உண்மையான பேர் ஹிந்த் பின்த் அபி உமையா அல் குரஷியா அல் மஹ்சூமியா என்பவர். இந்த இருவரும் ஆரம்பமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதே போல ஹபஷாவுக்கும் இவர்கள் ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். ஹிஜ்ரத் செய்ததற்கு பிறகு மதீனாவுக்கும் இவர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள். நீண்ட சரித்திரம் அருமையானவர்களை, இவர்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் நான் தெளிவாக பேசுகிறேன். மதீனாவிலே இருக்கும் பொழுது ஹஜ்ரத் அபு சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணமடைந்தார்கள். இதனால் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மிகப்பெரிய கவலை ஏற்பட்டது, மிகப்பெரிய துக்கம் ஏற்பட்டது. தாங்கிக் கொள்ள முடியாத துயரத்தை அவர்கள் சகித்துக் கொண்டார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அபு சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவை பார்ப்பதற்காக வேண்டி வந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே அவர்களுடைய கண்கள் திறந்தவாறு வானத்தை நோக்கி பார்த்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முபாரக்கான கையால் ஹஜ்ரத் அபு சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கண்களை மூடினார்கள். ஒரு மனைவிக்கு தந்தை இழந்தாலோ அல்லது தாய் இழந்தாலோ அல்லது வேறு உறவினர்கள் இழந்தாலோ தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் ஒரு கணவன் இழந்து விட்டால் அந்த மனைவிக்கு தாங்கிக் கொள்ள முடியாது. அருமையானவர்களே, அந்த அடிப்படையில தான் தன்னுடைய அன்பு கணவர் அபு சலமா ரதியல்லாஹு அவர்கள் மரணமடைந்ததை உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருந்தது. காரணம் என்ன? கணவன் மனைவி தங்களுடைய அன்பை அதிகமாக பரிமாறிக்கொள்வார்கள். அந்த அன்பை வேறு யாரிடத்திலும் பரிமாறிக்கொள்ள முடியாது. கணவன் மனைவிக்கு மத்தியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரத்யேகமான ஒரு அன்பை கொடுத்திருக்கிறான். அந்த அன்புக்குத்தான் மவத்தத் என்று சொல்லப்படும். இது வேறு யாருக்கும் கொடுக்கவில்லை அருமையானவர்களே. ஆகவே கணவன் மனைவியுடைய உறவு இருக்கிறதே மிக முக்கியமான ஒரு உறவு. இந்த சந்தர்ப்பத்தில் கணவன் மரணித்து விட்டால் மனைவியால் தாங்கிக் கொள்ள முடியாது. இதே போல மனைவி மரணித்து விட்டால் கணவனால் தாங்கிக் கொள்ள முடியாது. இந்த அளவுக்கு அல்லாஹ் ஒரு இணைப்பை இவர்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறான். இந்த அடிப்படையில் கணவர் மரணித்ததற்கு பிறகு உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சஹீஹ் முஸ்லிமுடைய இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழாவது ரிவாயத் வருகிறது. உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களே ரிவாயத் செய்கிறாங்க.
இந்த சந்தர்ப்பத்தில் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதருக்கு துன்பம் ஏற்படும் பொழுது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வ அஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா என்ற துஆவை ஓதினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் எந்த துன்பத்திலே இருக்கிறாரோ அதற்கும் கூலியை கொடுப்பான், அதைவிட சிறந்ததையும் அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த துஆவுடைய கருத்து என்ன? இன்னா லில்லாஹ், நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்க்குரியவர்கள், வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாங்கள் அவனின் பக்கமே மீளக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி, யா அல்லாஹ் என்னுடைய இந்த சோதனையிலே எனக்கு கூலியை வழங்குவாயாக. வ அஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா, இதைவிட மிகச் சிறந்ததை எனக்கு தந்தருள்வாயாக என்பது தான் இந்த துஆவுடைய கருத்து. அருமையானவர்களே, இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? ஒரு மனிதருக்கு துன்பம் ஏற்படும் பொழுது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி வ அஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா என்று ஓதட்டும் என்று சொன்னார்கள். இதனால தான் அருமையானவர்களே, இன்று மரண செய்தி கேள்விப்பட்டாலோ அல்லது ஒரு சோதனையை ஏற்படுத்தக்கூடிய விடயம் கேள்விப்பட்டாலோ நாங்கள் உடனடியாக இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்கிறோம். இது தெளிவாக ஹதீஸிலே சொல்லப்பட்ட வார்த்தை. இதை நாங்கள் தாராளமாக ஓதலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இதே வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது சூரா பக்கராவுல அல்லாஹ் சோதனைகளை பற்றி சொல்லிவிட்டு கடைசியாக கூறுகிறான், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, அவர்கள் எப்படியாப்பட்டவர்கள் என்றால் அந்த பொறுமையாளிகளை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன், அவர்களுக்கு ஏதாவது ஒரு சோதனை ஏற்பட்டுவிட்டால் காலு, அவர்கள் கூறுவார்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதாகவும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். ஆக அருமையானவர்களே, இந்த துஆவை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். இந்த துஆ ஆச்சரியமான துஆ. நாங்கள் இந்த துஆவை பாடமாக்கி வைத்துக் கொள்வோம். இந்த துஆவை ஓதுவதினால் அந்த முசீபத், அந்த சோதனை ஏற்படும் பொழுது எங்களுக்கு அல்லாஹ் கூலிகளையும் வழங்குகிறான், அதை விட மிகச் சிறந்ததையும் அல்லாஹ் நமக்கு அருளுகிறான். தொடர்ந்து உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அபூ சலமா மரணித்த சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஓதும்படி எனக்கு சொன்னார்கள். நான் இந்த துஆவை ஓதினேன். உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா என்ன சொல்றாங்கண்டா, அபூ சலமாவை விட மிகச் சிறந்த ஒரு கணவரை அல்லாஹ் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தான், அவர்கள் தான் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக ஹஜ்ரத் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள். இந்த துஆவை ஓதினார்கள். இந்த துஆவுடைய பரக்கத்தால் இந்த உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத மிகச் சிறந்த மிக பாக்கியமுள்ள கணவரை உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இந்த துஆவின் பரக்கத்தால் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். அவர்கள் தான் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையானவர்களே, கடைசியில் அபூ சலமா அவர்களுக்கு பகரமாக நபி அவர்களே ஹஜ்ரத் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கணவராக மாறினார்கள். அவர்களை திருமணம் முடித்துக் கொண்டார்கள். ஆக எப்படியாப்பட்ட பவர்ஃபுல்லான துஆ என்பதை இதன் மூலமாகவே நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். எங்களுக்கு தற்காலத்திலே ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது, நாங்கள் ஏதாவது ஒரு விடயத்தை இழந்து விட்டால் உடனடியாக நாங்கள் இந்த துஆவை ஓத வேண்டும். அது சின்னஞ்சிறிய விடயமாக இருந்தாலும் சரி, நாங்கள் எழுதி கொண்டிருக்கும் பொழுது எங்களுடைய பேனா துளைந்து விட்டது, தேடி பார்க்கிறோம், பேனா கிடைக்கவில்லையா, இந்த துஆவை ஓதுங்கள் அருமையானவர்களே. அதை விட சிறந்த பேனையை அல்லாஹ் நமக்கு தருவான். சின்னஞ்சிறிய சிறிய சிறிய விடயங்களுக்கும் நாங்கள் இந்த துஆக்களை ஓத வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு நம்முடைய நிலைமைகளை மாற்றுகிறான் என்பதை நீங்களே அறிந்து கொள்வீர்கள். ஆகவே நாமும் இந்த துஆவை பாடமாக்கி எமக்கு இப்படியாப்பட்ட சோதனைகள் நிகழும் பொழுது இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹ் அந்த சோதனையிலே எமக்கு கூலியையும் வழங்குவான், அதைவிட சிறந்ததையும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவான். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.